சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே குறைவில்லாதருள்வாய் குணமுடனே வாழ மங்கள செய்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது புரட்டாசி மாதம் மூன்றாவது சனி பிரதோஷம். புரட்டாசி மாதம் மூன்றாவது வாரம் சனி பிரதோஷம், சனிக்கிழமை இரண்டு சிறப்பு. அதாவது மகா விஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் இரண்டு உகந்த நாளாக வருகிறது. ஸ்ரீமன் கோவிந்த நாமத்தை சொல்லி புரட்டாசி சனிக்கிழமையும், அதே மாதிரி எம்பெருமானின் நாமத்தை சொல்லி சிவபெருமான் ஓ நமச்சிவாய் ஓ நமச்சிவாய் மந்திரத்தை சொல்லி இது செய்தால் என்னென்ன பலன், என்னென்ன தடைகள் நீங்கும் என்பதை காண உள்ளோம். குறிப்பாக இந்த மூன்றாம் சனிக்கிழமை நாளிலே ஒரு ஜாதகத்திலே செவ்வாயும் சனியும் சேர்க்கை பெற்றோ, செவ்வாயும் சனியும் சேர்ந்து ஒரே ராசியில் இருப்பதோ, அது எந்த ராசி வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி செவ்வாயும் சனியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதோ, இதே போல உள்ள ஜாதகங்களுக்கு சனி திசை, அதாவது ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி சனி தாக்கம் உள்ளவர்களும், செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடப்பவர்களும், இதுபோல் உள்ளவர்கள் அவர்களை அவர்களே தேட தானாகவே கெடுத்துக் கொள்வார்கள் என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டது. என்னவென்று கேட்டால், இவர்களே நல்ல வேலை போயிருப்பாங்க, இவங்களே வேணாம் வேணாம் எனக்கு வேலை வேணாம் ரிசல்ட் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இவங்களே நல்ல உத்தியோகத்தில் இருப்பாங்க, அந்த வேலை எனக்கு டார்ச்சராக இருக்குது, வேணாம் நான் விட்டுற போகிறேன் விட்டுற போகிறேன் வீட்டில் இருக்கிற சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தா எனக்கு வண்டி ஓட்டு பயமாக இருக்குது, எனக்கு வண்டியே வேணாம் நான் நடந்தே போகிறேன்னுவாங்க. ஒரு சிலர் வாகனம் ஆரம்பத்துலேருந்தே ஓட்ட மாட்டாங்க. சில பேர் இவங்களே போய் எங்கன்னா இடிச்சுப்பாங்க. சில பேர் இவங்களவே போய் இவங்க சில அதான் சொன்ன தேவையில்லாத விஷயத்தில் இவங்களே போய் வாக்கு கொடுத்துட்டு மாட்டிப்பாங்க. சில பேர் வந்து இவங்களே இவங்களே வந்து தேவையில்லாத பாருங்க மன உளைச்சல் ஆகிடுவாங்க. சில நேரம் எனக்கு இந்த ஊரே பிடிக்கல அப்படின்வாங்க. திருமணம் ஆன தம்பதிகள் ஒருத்தர் ஒருத்தர் எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கல, எனக்கு அந்த பையன் பிடிக்கலன்னு பிரிந்து வாழுறது, வாழ்க்கையே எனக்கு வானான்னு சொல்லி, இதுக்கெல்லாம் காரணம் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை. செவ்வாயும் சனி ஒரு ஒரு சமசப்தமாக பார்த்து கொள்வது. இன்னும் இப்படி பல தாக்கங்கள் உள்ளவர்களுக்கு இந்த சனிக்கிழமை, அதாவது சனி பிரதோஷமும் சனி பிரதோஷத்திலே மூன்றாம் சனிக்கிழமையும் புரட்டாசி மாதத்தில் வருகிறது ஒரு அற்புதமான ஒன்று. இது நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று. அடுத்ததும் சனி பிரதோஷம். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதுவும் சனி பிரதோஷம். இரண்டு சனி பிரதோஷங்கள் வருகிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி ஒன்றரை நாள். பொதுவாக மாதம் ஒன்றாம் தேதி போனால் அந்த மாதம் முழுவதும் ஆலயத்துக்கு சென்ற பலன் கிடைக்கும் என்று கூறுவார்கள். அந்த வரிசையில் இந்த இரண்டு சனி பிரதோஷம் வருவது, இந்த தாக்கம் உள்ளவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் சிறப்பு என்று பார்ப்போம். முதல்ல இந்த முதல் வருகின்ற புரட்டாசி மூன்றாம் சனிக்கிழமை கோவிந்த நாமத்தை சொல்லி கோவிந்தா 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 என்று கூறி நமது இல்லத்திலே முதல்ல நீங்கள் வீட்டை எப்படி எல்லாரும் சுத்தம் பண்ணுவாங்க. அப்போது மஞ்சள் பொடியிலே பச்சை கற்பூரம் சேர்த்து வீட்டை சுத்தம் செய்தால் ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி உங்கள் வா நிலைப்படி என்று இருக்கிற வாசப்படி கதவு இருக்குல்ல, அதெல்லாம் மஞ்சள் பொடியிலும் பச்சை கற்பூரம் சுத்தம் செய்து ஸ்ரீமன் நாராயணன் கோவிந்த நாமத்தை சொல்லி அவரை எழுந்தருளை செய்து வீட்டில் ஒரு பாத்திரத்தில், எல்லா வீட்டிலும் பஞ்ச பாத்திரம் இருக்கும். அப்படி பஞ்ச பாத்திரம் இல்லாத நீங்கள் என்ன பாத்திரம் வச்சுட்டு அதில் சிறிது அளவுக்கு பச்சை கற்பூரமும் சிறிது ஏலக்காய் தூள் செய்து போடுவதும் சிறிது லவங்கம் தூள் செய்து போட்டும் துளசி இலை அதில் சிறிது போட்டு எம்பெருமானை கோவிந்தா கோவிந்தா என்று கூறினால் லட்சுமி கடாட்சம் வரும், பிரச்சனையை தீரும், சங்கடங்கள் சொல்லி. இப்போ நான் சொன்ன மாதிரி இது மாதிரி சிக்கல்கள் இருக்கிறவங்க எல்லா சிக்கலும் தீர்ந்து நல்ல ஒரு ஆதாயத்தும் நல்ல ஒரு நல்வழ பார்த்தீங்கன்னா சொன்ன இந்த சனி சேர்க்கையை சேர்க்கப்பட்டதுனால் செவ்வாயோடு திருமணத்திலும் தடை கொடுக்கும், புத்திர பேரும் கிடைக்கும், வாழ்க்கையின் உச்சிக்கே போயிடும். வாழ்க்கையே வேணாம். நல்ல வேலை இருப்பாங்க, பார்த்தா வேலையை விட்டு வந்துட்டா சார் எங்கள் பையன் என்னன்னே தெரியலன்னு. எங்கள் கணவர் பார்த்தா வேலையை விட்டு நின்றுட்டாருங்க. அதே மாதிரி என் பெண்ணு வந்து கல்யாணமே வானான்னுதுங்க, எங்கள் பையனை கல்யாணமே வானான்றாங்க, எங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு பிடிமான இல்லாமல் இருக்கிறாங்க. நல்ல வேலை இருந்துங்க எங்கள் பொண்ணு திடீர்னு வேலையை விட்டுடுச்சுங்க, மாதம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பாரிச்சு இந்த பொண்ணு விட்டுச்சு. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் நல்ல வேலைக்கு போயிருந்தாருங்க. இப்படி இதெல்லாம் இதெல்லாம் காரணம் சனி செவ்வாய் சேர்க்கப்பட்டதுனால் இதனோட தாக்கம் அவர்களை வந்து மன உளைச்சல் ஏற்படுத்தி இப்படி பயத்தை ஏற்படுத்தும். இதுதான் வந்து இவர்களே இவர் யாரும் இவங்களை கெடுக்கணும், இவங்களே போய் இடிச்சுப்பாங்க, இவங்களே போய் எங்கன்னா தடிக்கு தடிக்கு விழுந்துருவாங்க, இதை மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் வந்து எடுக்கின்ற முடிவுகள் சில தவறாக இருக்கும். அதற்கு பரிகாரம் சனி பிரதோஷ நாளில், அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை அது வந்து காலையில் செய்திருங்க. மாலை நேரத்திலே ஆலயத்துக்கு சென்று விநாயக பெருமானுக்கு ஒரு சூர தேங்காய் அவருக்கு சிறிது அருகம்புல் வைத்து முடிந்தவங்க வைங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு முடிந்தால் வெத்தலை மாலை சாத்துங்க, இல்லை ஒரு சூர தேங்காய் அவருக்கும் விட்டுருங்க. இது ரெண்டும் சேர்ந்து வருது சனிக்கிழமையில சனி பிரதோஷம், மூன்றாம் சனிக்கிழமை புரட்டாசி. பின்பு மாலை நவகிரகத்தில் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி ஒன்பது வாரம் நவகிரகத்தை வாருங்கள். அதே சமயம் ஐந்து மணிக்கு அல்லது நாலரை மணிக்கு நந்தியம் பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும். அப்போது நந்தி பகவானை ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி, அதே போல வந்து அவர்கள் வந்து கோமுக பிரதர்ஷனம் என்று கூறுவார்கள். அதாவது நந்தி பெருமானை தரிசித்து அப்படியே ஆலயம் சுற்றி வந்து அங்கே வந்து அபிஷேகம் தரித்தம் விழுகிறதுல அது வரைக்கும் வந்து மீண்டும் திரும்பி வருவார்கள். இந்த நேரத்தில் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய மந்திரத்தை கூறிக்கொண்டே சொன்னால் அத்தனை சிறப்பு. எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அது நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாதிச்சு வேலை விட்டார், அது வேலை கிடைக்கும். திருமண விடைகள் நடக்கும், புத்திர பேர் கிடைக்கும், வாகனம் ஓட்ட தைரியம் வரும். வெளியில் போய் போகவே மாட்டேன்னா என் பொண்ணு பா சரி வெளியே போக மாட்டேன்னாங்க, ஒரு அச்சமாக இருக்கிறாங்கன்னா அதெல்லாம் மனபலம் நீங்கள் நல்ல ஒரு தைரியம் கிடைக்கும். இதற்கு பின் முக்கியமான ஒன்று செய்ய வேண்டும். நீங்கள் ஆலயத்திலே, நீங்கள் போன ஆலயத்திலேயே பைரவர் இருப்பார், கால பைரவர். சனி பகவானுக்கு அவர் தான் குருநாதர். அந்த பைரவ பெருமானுக்கு அறுபத்தி நான்கு மிளகு, ரெண்டு அறுபத்தி நாலு மிளகு வீட்டிலே முடிந்து கொள்ளுங்கள் ஒரு துணியிலே. அதை கட்டினீங்கன்னா பூண்டு மாதிரி ஆகிடும். ஒரு தேங்காயை வாங்கி ஆலயத்தில் சென்று பைரவர் சன்னிதியில் அந்த தேங்காயை உடைத்து அதில் உள்ள தண்ணீரை எடுத்துட்டு பைரவர் முன்னே கீழே சிறிது பச்சரிசியோ அல்லது நவதானியங்கள் சிறிது வைத்து அதில் இந்த இரண்டு தேங்காய் மடை வைத்து ஒன்றிலே நல்லெண்ணெய் ஒன்றிலே நெய் விட்டு இந்த மிளகு பொட்டலம் அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு வைத்து பைரவர் வேண்டிக் கொண்டு ஓம் பைரவாய நமக என்ற பைரவர் பிரார்த்தனை செய்து கொண்டு வாருங்கள். பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, இதுபோல் சனியும் செவ்வாயும் சேர்க்கப்பட்டதும் ஏழரை சனி உள்ளவர்களும் அஷ்டமத்து சனி உள்ளவர்களும் கண்ட சனி உள்ளவர்களும் சனி திசை சனி புத்தி நடப்பவர்களும் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடப்பவர்களும் இதை செய்து பாருங்கள். அத்தனையும் சிறந்து நல்ல ஒரு ஆதாயமும் பிரச்சனைகள் தீரும். இதை எல்லா ராசிக்காரர்களும் செய்யலாம். இந்த ராசிக்காரர் தான் இல்லை, பன்னிரெண்டு ராசியிலுமே செவ்வாயும் சேர்க்கை சேர்ந்தோ செவ்வாயும் சனியும் ஒருவரை பார்த்து கொண்டோ அல்லது செவ்வாய் வீட்டில் சனியும் சனி வீட்டில் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் இதை மாதிரி செய்தால் அத்தனை துர்பலன்கள் நீங்கி நற்பலன்கள் உண்டாகும். இது இந்த நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பிரதோஷம் புரட்டாசி மூன்றாம் சனிக்கிழமை. அடுத்தபடியாக பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு மகா சனி பிரதோஷம் வருகிறது. இதற்குமே இரண்டிலுமே செய்து பாருங்கள், உங்கள் பிரச்சனைகள்லாம் நீங்கும், எல்லா சுமையும் நீங்கி நல்ல ஒரு ஆதாயமும் நீடோழி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக் கொள்கிறோம். யூடியூப் நேயர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.